Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட கிளியர் பண்ண போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த தேர்ட் ட்ரைமஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏழு எட்டு ஒன்பது மாதங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அது வந்து டெலிவரி டைமை நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டுருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அந்த மூன்று மாதமுமே நிறைய சிம்டம்ஸை வந்து நம்ம கோ த்ரூ பண்ணுவோம். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த டெலிவரி டேட்டை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு எப்படா டெலிவரி ஆகும், நமக்கு ஏன் இன்னும் டெலிவரி ஆகலை, சொன்ன டேட்டு பக்கத்தில் வரப்போகுதே, நமக்கு அதுக்கான சிம்டம்ஸ் எதுவுமே இல்லையே, ஒருவேளை இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் இன்னும் எவ்வளோ நாள் நமக்கு டெலிவரி ஆகும், ஸோ இப்படியெல்லாம் வந்து நிறைய டவுட்ஸ் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டெலிவரி டேட்டுக்கு முன்னாடி அந்த ஒன்பதாவது மாதத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, இந்த சிம்டம்ஸ் வந்து குறைஞ்சபட்சம் இரண்டு நாள் அல்லது அதிகபட்சம் மூன்று நான்கு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆகிடுங்க. அப்படிப்பட்ட அந்த சிம்டம்ஸ் என்ன, அதுக்கு என்ன காரணம், ஏன் அந்த சிம்டம்ஸ் வருது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷனையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆரோக்கிய உணவில் ட்ரெடிஷ்னல் ரைஸஸ், மில்லட்ஸை பயன்படுத்தி நிறைய healthy and homemade organic products வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் நாலு வகையான சத்து மாவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதாவது பெண்களுக்கான சத்து மாவு, அப்புறமா வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, டெலிவரி ஆன பிறகு யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு ல ஒரு சத்து மாவு. அதை தான் வந்து மதர்ஸ் லாக்டோ பூஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சத்து மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கும், டெலிவரி ஆன பிறகு உங்களோட ஹெல்த் நல்லா இருக்கிறதுக்கும், பால் சுரக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி நம்மக்கிட்ட mixed seeds powder, biotin nuts பவுடர்னு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் இதை வாங்கி பயன்படுத்தி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஆரோக்கிய உணவோட நான் வாட்ஸ்அப் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மற்ற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டெலிவரி டைமுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை டெலிவரி டேட் வர்றதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது. ஆனால் எனக்கு இப்போ வரைக்குமே எந்த சிம்டம்ஸுமே இல்லை, எனக்கு நார்மல் டெலிவரி ஆகுமா, எனக்கு எப்போ டெலிவரி ஆகும், இந்த சிம்டம்ஸ் வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ சிம்டம்ஸ் அப்படிங்கிறது மேக்ஸிமம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி தான் வரும். அதுக்குள்ள அதில் மெயினான ஒரு சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ப்ரௌன் ஸ்பாட்டிங். டாக்டர்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர்ட் ட்ரைமஸ்டரில் அந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் லாஸ்ட்டாக போகக்கூடிய ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியோ போகக்கூடிய செக்கப்பில் என்ன சொல்லி அனுப்புவாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ரொம்ப அதிகமாக இருந்தாலோ இல்லை இந்த மாதிரி அழுக்கு கலரில் ப்ரௌன் ஸ்பாட்டிங் வந்து திக்காக இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் இமீடியட்டாக வந்து டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரௌன் ஸ்பாட்டிங் வருது அப்படின்னா நீங்கள் அதை வந்து அசால்ட்டாக எடுத்துக்காமல் அட்லீஸ்ட் எந்த பெயின் இல்லை வேறு எந்த விதமான சிம்டம்ஸும் இல்லைனாலும் நீங்கள் போய் டாக்டரை பார்த்து என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுங்க. இது மெயின் பாயிண்ட்டு. அதுக்கப்புறமா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌன் ஸ்பாட்டிங் வருது அப்படின்னா அது என்ன ரீசன் அப்படின்னா உங்களோட கர்ப்பப்பை வாய் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிக்கலாம். உங்களோட கர்ப்பப்பை வாய் வந்து ரைப்பன், அதாவது சாஃப்டாக சாஃபன் ஆக ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லேபருக்கு ரெடி ஆகிட்டுருக்கீங்க, அதாவது உங்களுக்கு வந்து டெலிவரிக்கு உங்களோட உடம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அப்போ பெண்களோட கருப்பை வாயில் அடைச்சிட்ருக்கிற அந்த மியூக்கஸ் ப்ளக் அப்படிங்கிறது வெளியில் வர்றதுக்கான ஒரு சிம்டமாக கூட இந்த ப்ரௌன் ஸ்பாட்டிங் இருக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு உங்களோட பாடி வந்து லேபருக்கு ப்ரிப்பேர் ஆகுது. மேக்ஸிமம் குறைஞ்சபட்சம் ரெண்டு நாள் இல்லை ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த ப்ரௌன் ஸ்பாட்டிங் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது இமீடியட்டாக போய் டாக்டரை பார்க்கணும். அதுக்கப்புறம் வெயிட் பண்ண சொன்னாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் டெலிவரி வரைக்குமே இந்த ப்ரௌன் ஸ்பாட்டிங் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ரொம்ப அதுக்கப்புறம் ரொம்ப வாக் பண்ணுறது, எனக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னு அது வரைக்கும் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்த வாக்கிங்கை அப்போ பண்ணுறது, அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது, அதெல்லாத்தையும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் அமைதியாக உங்களோட டெலிவரியை மட்டும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு இருந்தாலே போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த ப்ரௌன் ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது வ வந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக டெலிவரி ஆகிடும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.